ஐயா, ரிஷபராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசிக்காரர்கள் ஒரு புதிய தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் பல முடிவுகளை இந்த காலகட்டங்கள் எடுத்து வெற்றி பெறக்கூடியதாக அமைய போகுது. நிச்சயமாக ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவுகள் ஏற்படும்.
பெண்களுக்கு எப்படி இருக்கும் ரிஷபராசி பெண்கள்?
ரிஷபராசிக்காரர்களுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்
ரிஷபராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனத்துல போகும்போது நிச்சயமா ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தயவு கூர்ந்து வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பொதுவா திருமண வாழ்க்கை, நீங்க அழகான ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அந்த ரெண்டாவது திருமணம் அப்படின்னும் பொழுது ரிஷபராசிக்காரர்கள் பல பேர்த்துக்கு அந்த ரெண்டாவது திருமணங்கள் நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்கு காரணம்
ரிஷபராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இந்த 71 நாள்.
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வ வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறந்ததாக இருக்கும். குறிப்பா
சுகமே சொல்லையா.
வணக்கம்.
ஐயா, ரிஷபராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்க போகுது? ஏன்னா ஒரு 71 நாள் டிராவல் ஆக போகுது, எப்படி இருக்க போகுது ரிஷபராசிக்கு?
ஆக்சுவலி அதிசார பயிற்சி அப்படின்றது குரு வந்து தன்னுடைய இயக்கத்திலிருந்து வேகமா போயிட்டு சில பலன்களை கொடுக்கறது வழக்கம். அதுவும் ரிஷபராசிக்காரர்கள் ஏற்கனவே ரெண்டாவது இடத்துல குரு இருக்காரு. உண்மையை சொல்லணும்னா அவர்களுக்கு இப்பவே நல்ல ஒரு காலமாகத்தான் அந்த ரெண்டுல குரு இருக்கிறதுனால நடக்கும். ஆனா இந்த பல பேத்துக்கு ஒரு கலக்கம் இருக்கும், குரு மூணுல போய் மறையிறாரே, மறையக்கூடிய குருவால் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னு நினைப்பாங்க. பட் பயப்பட வேணாம். அதுக்கு காரணம் குரு பகவான் வரக்கூடிய இடம் தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாவது இடத்துல. சோ ரிஷபராசிக்காரர்கள் ஒரு புதிய தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் பல முடிவுகளை இந்த காலகட்டங்கள் எடுத்து வெற்றி பெறக்கூடியதாக அமைய போகுது. அந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா எப்பொழுதுமே தனக்காக வாழ மாட்டாங்க சார். அவங்க அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு அடிமாடு போல உழைச்சிட்டு கடைசியில பாவியா போறது rishabam தான். ஏன்னா அதுதான் நம்ம அந்த காளமாடுன்னு சொல்லுவாங்க ரிஷபத்தை.
காலமானா பணம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
அப்படி இல்லை, அது எப்படின்னா அடுத்தவர்களுக்காகத்தான் அது உழைக்குது. ரிஷபராசிக்காரர்கள் நம்ம நேயர்கள் யாரு பார்த்தாலும் சொல்லுவாங்க, இன்ன வரைக்கும் அவர்களுக்காக ஒரு துணி எடுத்துக்கணும்னு நினைச்சா கூட அவங்க பல தடவை யோசிப்பாங்க. ஆனா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு 10,000 இருந்தாலும் செலவு பண்ணுவாங்க. அவங்களுடைய நேச்சர் அதுவாகத்தான் இருந்தது. ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் விஷயம் ஒரு கிரேட்டான விஷயமா பார்க்கப்படக்கூடியது குரு பார்க்கக்கூடிய இடம். ஏழாம் இடத்தை முதல் பார்வையா பார்க்கிறார். ஏழை குரு பார்க்கறதுன்றது ரிஷபராசிக்காரர்களுக்கு குறிப்பா அந்த கல்யாண விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். இந்த கல்யாண வயசுல வச்சுக்கிட்டு ஒரு 30 வயசை தாண்டிட்டேன் சார், எத்தனையோ வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், கோயில் குளத்துக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், பல பரிகாரங்களை கூட செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு அமையல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா திருமண சுபகாரியங்களை அது கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழில் சம்பந்தமா பல முயற்சிகள்ல அவர்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி காதலர்கள் யாராவது ரிஷபராசியில பிறந்து இந்த லாஸ்ட் ஒரு 3 வருஷமா நாங்க லவ் ப்ரப்போஸ் கூட பண்ண முடியல, அல்லது வீட்டுல கொண்டு போய் சொன்னா கூட அதுல பெரிய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல அந்த காதல் கணியக்கூடியதாக அவர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயம் அந்த பிரேக்கப் பண்ணவங்களுக்குலாம் இப்ப திருப்பி ரீஜாயின் பண்ணிடுவாங்களா?
கண்டிப்பா சேருவாங்க. அதுலயும் குறிப்பா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல நிறைய ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் இருந்துச்சுங்க.
அந்த பிரேக்கப்ல இருந்தவங்க எல்லாம் இந்த 71 நாள்ல தானா தேடி வருவாங்க. அவர்களை தேடி வந்து பேசுவார்கள். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். யாரை நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அவர்களால் பெரிய அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அந்த மூன்றாவது இடத்துல குரு வந்து உச்சம் அடைகிறதுனால மூன்றாவது நபர்களால் ஒரு பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். அது வேற்று மொழி பேசக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது வேற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது வேறு மாநிலத்தை அல்லது வேறு நாட்டை சார்ந்தவர்களாக இருக்கலாம். அதே மாதிரி பிரபலங்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும் ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது. ஏன்னா ஏழாம் இடம் என்பது ஒரு கவர்ச்சிக்குரிய இடம், ஒரு ஈர்ப்பை குறிக்கக்கூடிய இடம், காதல் காமம் கலத்திரத்தை குறிக்கக்கூடிய இடம்னு நம்ம சொல்லுவோம். சோ அப்ப அந்த புதிய உறவுகளால் பெரிய அனுகூல பலத்தை தரக்கூடிய அடிப்படையில் இந்த குருவினுடைய பார்வை இருக்கு. அதற்கடுத்தது அவர்களுக்கு பெரிய பொக்கிஷம் ஒன்பதாவது இடத்தை குரு பார்க்கிறாருங்க. சோ பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறத விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அது அத்தனையும் கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஒரு திடீர் யோகமா இருக்கட்டும், ஜாக்பாட்டா இருக்கட்டும், அதிர்ஷ்டமா இருக்கட்டும், அந்த விஷயங்கள் அத்தனையுமே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தந்தையோடு இருந்து வந்த கருத்து மோதல்கள் சரியாகும்.
ம்.
அப்பாவோட சில பேர்த்துக்கு இந்த லாஸ்ட் ஒரு 3 வருஷமா நீங்க ரிஷபராசிக்காரர்களை கேட்டு பாத்தீங்கன்னா சொந்த ஊர்ல இருக்க மாட்டாங்க, அப்பாவோட சரியான ரிலேஷன்ஷிப்ல இருக்க மாட்டாங்க, அல்லது வீட்டுக்குள்ள போயிட்டாலே சண்டை சச்சரவா இருக்கு, அல்லது அந்த பூர்வீக விஷயங்கள்ல நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா அது தடையாவே இருந்திருக்குங்க. அல்லது ஊர்ல போயிட்டு ஒரு இடம் வாங்கணும்னு சொன்னா அதுல சொத்து பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, தேவையில்லாத சிக்கல்களை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் இந்த 9ஆம் இடத்து பார்வையால சரியாகும்.
ம்.
அப்ப அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவுகள் ஏற்படும். தந்தையினுடைய உடல் நலத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகும். தந்தைக்கும் பிள்ளைக்குமான உறவுக்குள்ள ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். பல பேர் வெளிநாடுல இருக்கேன், சொந்த ஊர்ல ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் சார் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த காலம் ஒரு பெரிய அனுகூல காலமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இப்போ ரொம்ப வருஷமா வெளிநாட்டுல இருக்கேன் சார், ஊருக்கே வர முடியல, வந்து போக முடியல, இங்க ஏதாவது ஒரு சிக்கல் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சிக்கல்கள் சத்தியமாக சரியாகும்.
ம். ம்.
இதற்கு அடுத்தது முக்கியமா லாபசானத்தை ரிஷபராசிக்கு குரு பார்க்கிறாருங்க ஐயா. அந்த லாபத்தை குரு பார்க்கறதுன்றது ஒரு பெரிய நல்ல விஷயம். ஏன்னா அந்த லாபம் என்பது பொதுவா பார்த்தோம்னா 5ம் காணல, 50ம் காணல, 5 லட்சமும் பத்தலன்னு சொல்லுவாங்க ரிஷபராசிக்காரர்கள்.
ம்.
ஆனா இந்த வாட்டி அந்த குருவினுடைய பார்வை, குரு அதுவும் சொந்த வீட்டை லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும்.
மீனத்தை பார்க்கறதுனால.
ஆமா, மீனத்தை பாக்குறதுனால பைனான்சியல் டெவலப்மெண்ட் இருக்கும்.
ம். ம்.
அவங்க எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அந்த விஷயங்கள்ல பெரிய வெற்றி அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
ம்.
சோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு அந்த 3வது இடத்துல குரு மறையிறது அப்படின்றது உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் சாதகமற்ற தன்மையாக இருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்பவே ஒரு அற்புதமான இடத்தெல்லாம் பாக்குறாங்க.
ம். ம்.
அதுல ஒரு பெரிய நல்ல விஷயம் தான் உங்களுக்கு.
நிச்சயமா. ஆனா குருவும் சுக்கிரனும் எதிரிகள் தானே, அதனால உங்களுக்கு கொஞ்சம் பாதகம் இல்லாம தானே இருக்கும்.
பயப்பட வேணாம்.
ம்.
ஏன்னா அந்த குரு பகவான் வந்து எதிரியாக இருந்தாலும் சரிதான், குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த நண்பன் வந்துட்டா நல்லவன் இல்லை கெட்டவன் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு பகவான் கருணை கடவுள், நவகிரகங்கள்ல சுகமானவர்.
ம்.
அவர் எந்த வீட்டுக்கு நம்ம பார்வைப்பட்டாலும் சரிதான், அவர் வஞ்சனை இல்லாத நல்ல பலன்களை சத்தியமாக வழங்குவார்.
ம்.
அதை நினைச்சு யாரும் வருத்தப்பட வேணாம்.
நிச்சயமா. பெண்களுக்கு எப்படி இருக்கும் ரிஷபராசி பெண்களுக்கு?
ரிஷபராசிக்காரர்களுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல அவர்களுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ரொம்ப நாளா சில பேர் வந்து வீடு மாறணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, அல்லது பிசினஸை மாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, கரியரை மாத்தணும்னு பல பெண்கள் நினைச்சிருப்பாங்க. அவர்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். புது வீடு வாங்குறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு, புது வீட்டுக்கு குடி போறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா ரிஷபராசிக்கு 4ல கேது வந்து உட்கார்ந்துருக்குங்க. கேது வரும்பொழுது ஒரு சர்வ கிரகம் வந்துட்டாலே ஒரு டிராவலர் மாதிரி அவர்களை சொல்ல வைக்கும். இந்த டிராவல் அவர்களுக்கு ஒரு நல்ல டிராவலாக இருக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. ரிஷபராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனத்துல போகும்போது நிச்சயமா ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். அடுத்த இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கலாமா அவங்க? ம்
வண்டி வாகனத்துல போகும்பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால நிறைய அலைச்சல்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். தாயோட தேவையற்ற கருத்து மோதல்களை தவிர்க்கணும். அதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும்னு இவங்க விருப்பப்பட்டாங்கன்னா 1க்கு 4 தடவை அந்த இடத்த பத்தி செக் பண்ணிட்டு தான் பண்ணணும்.
ம் ம் ம்
அதே மாதிரி பிசினஸ் ரிலேட்டடா சில விஷயங்கள் முயற்சி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு பொறுப்புகளை தயவு கூர்ந்து ஒப்படைக்க கூடாது. ஏன்னா அந்த 4ஆம் இடம் தொழில் சாணத்துல கேது இருக்கு. சின்னதா ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைச்சா கூட அது தேவையற்ற அலைச்சல்களை கொண்டு போய் சேர்க்கும்.
ம்.
இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது.
நிச்சயமா. ரிஷபராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இந்த 71 நாள்.
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண் தெய்வ வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறந்ததாக இருக்கும். குறிப்பா அம்பாளுடைய வழிபாடு, பக்கத்துல இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபடலாம், அல்லது காளி கோயில் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கோயில் போயிட்டு வழிபடலாம். அங்க ஒரு 2 அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு மனமுருக அந்த அம்மனோட பேசி எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்த்து இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி இவர்கள் வழிபட்டுட்டு வந்தாலே போதும், நிச்சயமா அவருடைய வாழ்க்கை பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்.
ம் ம். ரிஷபத்துக்கு 10ல சனிதா இருக்குங்க இல்லையா, அதுதான் எஃபெக்ட் பண்ணுமா உங்களுக்கு?
நிச்சயமா தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா 10ஆம் இடத்துல பொதுவா ஜோதிட சாஸ்திரத்துல கேள்விப்பட்டிருப்போம், 10ல ஒரு பாவ கிரகம் இருந்துச்சுன்னா அவருக்கு அரசாளக்கூடிய யோகம் ஏற்படும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா இப்ப 2 பாவ கிரகங்கள் சேர்ந்திருக்குங்க.
ம்
ரிஷபராசிக்காரர்கள இந்த ஒரு 4 மாசமாவே வேலையில கண்டிப்பா பல்வேறு சவால்களை அவர்கள் சந்தித்திருப்பார்கள்.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது 10ல சனி பகவான் பயங்கர ஸ்ட்ராங்கா இவங்களுக்கு ஆட்சியா இருந்தாங்க. ஆனா இந்த ராகு வந்ததுக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல ராகுவோட வேலையே என்னன்னா அவர்களுக்கு அபரிவிதமான சில முயற்சிகளை எடுக்கலாம்னு ஒரு பெருசா என்டர்டெயின் பண்ணும். ஏன்டா நீ இங்க இருக்க, பயங்கரமா கொடுக்கும்.
திங்கிங்கை கொடுக்கும், ம்
ராகுவோட வேலையே வந்து நீங்க வந்து ஏம்பா இந்த இடத்துல உட்கார்ந்துருக்க, நீ உட்கார்ந்துருக்க வேண்டியது 74வது மாடி அப்படின்னு சொல்லி அங்க கூட்டு போயிட்டு அங்க இருந்து ஒரு அடி அடிச்சு தூக்கி வெளியே கிடாசனா எப்படி இருக்குங்க.
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு காலம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தயவு கூர்ந்து வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல கவனமா இருக்கணும். அதுவும் குறிப்பா மார்ச் மாசம் 6ஆம் தேதி வரைக்குமே அந்த சனியை விட்டு ராகு விலகிற வரைக்கும் அல்லது ராகு விட்டு அந்த சனி கொஞ்சம் விலகிற வரைக்குமே அவர்கள் நிதானமாக செயல்படுவது ரொம்பவே நல்லது.
ம்.
ஏன்னா அந்த ராகு என்ன பண்ணுன்னா இந்த காலகட்டங்கள்ல தேவையற்ற எண்ணங்களை அவர்களுக்குள்ள உருவாக்கும்.
நிச்சயமா.
இப்போ ஒரு நல்ல வேலையில தான் இருப்பாங்க, வேற யாராவது ஒருத்தவன் கூட இருக்கிறவன் வந்து சொல்லுவான் கம்பெனில, மச்சான் உனக்கு சரியான இடத்துல ஒரு நல்ல போஸ்டிங் இருக்குடா, நீ ஏன்டா எங்க உட்காந்துருக்க, இது 45 தாண்டா, அங்க ஒரு 47 கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவான்.
ம் ம்
அப்ப இதுல என்னன்னா தாற்பயம், ஒரு ரெப்யூட்டடான கம்பெனில அவர் இருப்பாருங்க, அங்க 40,000 கொடுப்பாங்க. ஒரு லெட்டர் பேர்டு கம்பெனில ஒரு 41,000 கொடுக்குறாங்கன்னும் பொழுது அந்த முயற்சிகளை இவர்கள் எடுக்கக்கூடாது. அப்போ இதுலதான் ஆமா
ம். அதே மாதிரிதான் முதலீடும் இல்லையா? கொண்டு போய் 1 லட்சத்துக்கு 10,000 2 லட்சத்துக்கு 10,000 இழுத்து விட்ட கூடாதுல்ல.
அது செய்யக்கூடாது.
ம்
இன்னொரு விஷயம் சொல்லணும்னா 10ல ராகு இருந்துச்சுன்னாலே என்ன தோணும்னா அபரிவிதமான பணம் தேவைப்படும்ன்ற தவறுதலான எண்ணத்துக்குள்ள அது கொண்டு போய் சேர்க்கும்.
ம்.
தயவு கூர்ந்து ஆன்லைன் சூதாட்டம், ட்ரீம் லெவல்ல போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள்ல இல்ல தூக்கிட்டாலும் நம்ம ஆளுங்க ஏதாவது ஒரு VPN use பண்ணியாவது அக்சஸ் பண்ணுவாங்க.
அதெல்லாம் தூக்கிட்டாங்க, நல்ல வேலை.
சோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல செய்யக்கூடாது.
ம்.
ஏன்னா இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய அந்த மார்ச் மாசம் வரைக்குமே நல்ல விதங்கள்ல பணம் வந்துட்டாலே போதும், சந்தோஷப்படணும்.
ம். ம். ம்.
இந்த காலகட்டங்கள்ல அப்படி ஏதாவது அவர்கள் தேவையற்ற முயற்சிகள் எடுத்தால் அவர்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த MLM மாதிரியான சில விஷயங்களுக்குள்ள போய் அவங்க சிக்கிக்குவாங்க.
ம். ம். ம்.
அதுல மட்டும் தயவு கூர்ந்து அவர்கள் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது.
நிச்சயமா.
இந்த இயற்கையாகவே 10ல சனி ராகுனுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா சில மாறுதல்கள் வரும். பட்ட மாற்றம் ஏற்படும், பதவி மாற்றம் ஏற்படும், பெயர் மாற்றம் ஏற்படும், புகழ சில மாற்றங்களை உருவாக்கும். இந்த மாற்றம் நம்ம எப்படி இருக்கணும்னு நினைக்கணும்னா நல்ல மாற்றமா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கணும்.
நிச்சயமா.
எங்கேயும் பேரை கெடுத்துக்காம இருந்துட்டா போதும். அவங்க
நிச்சயமா நிச்சயமா. ரிஷபராசில ரெண்டாவது கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, முதல் கல்யாணம் வாழ்க்கை போச்சு, ரெண்டாவது கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், ஆணோ இல்ல பெண்ணோ, அவங்களுக்கு இந்த 71 நாள்ல முயற்சி எடுத்து பண்ணலாமா?
தாராளமா செய்யலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா 7வது இடத்தை குரு பாக்குறாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பொதுவா திருமண வாழ்க்கை, நீங்க அழகான ஒரு வார்த்தையை சொன்னீங்க, அந்த ரெண்டாவது திருமணம் அப்படின்னும் பொழுது ரிஷபராசிக்காரர்கள் பல பேத்துக்கு அந்த ரெண்டாவது திருமணங்கள் நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை கொடுக்கும்.
ம். ம்.
அதுக்கு காரணம் 7வது இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாவோட மனம்.
ம்.
வெள்ளிசை 7 8 நின்றுட்டால் விதவை மாதிரி மனம் செய்யணும்னு சொல்லுவாங்க, அல்லது இரண்டாவது திருமணமா இவர்களுக்கு வாழ்க்கை அமையணும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 7வது வீடு செவ்வாவோட வீடாகவே வந்ததுனால இவர்கள் கண்டிப்பாக ஒண்ணு ஏற்கனவே ஒரு பெரிய காதல் தோல்வியை சந்தித்தவர்களாக இருந்திருப்பார்கள், அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்ல வழிகளை அனுபவிச்சவர்களாக இருந்திருப்பாங்க. ரெண்டாவது இவர்களே நம்பி போயிருந்தாலும் ஒரு பெரிய ஏமாற்றத்தை அனுபவிச்சிருப்பார்கள். ஆனா இந்த பீரியட், இந்த அதிசார குரு பெயர்ச்சி இந்த 71 நாட்கள்ல நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மறு வாழ்க்கை அமையும்.
ம். இப்பயே ஸ்டார்ட் ஆயிருக்கும் அவங்களுக்கு.
ஆயிட்டு இருக்கோம்.
ம்.
இப்பவே நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூட ஒரு ப்ரப்போசல் வரும்.
ஆமா, வந்திருக்கும்.
இந்த நேரத்துல கூட அவர்கள் இன்னொருவரோடு பேசிக்கொண்டும் இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு அமையுங்க.
ம். ம்.
ஏன்னா இந்த பீரியட்ல அவங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதனால சோ மறுமணத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும். ஆனா அப்படி அமையக்கூடிய வாழ்க்கையை இவர்களே தான் தேர்ந்தெடுப்பார்கள். இந்த 71 நாள்ல வீட்டுல பாக்குற அலைன்ஸ் கிடையாது.
ம். ம். ம்.
இவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு காதல் அல்லது ஒரு துணை நிச்சயம் அமையும்.
100% உண்மை, 100% உண்மை சாமி.
ஆமா,
அதே மாதிரி ரிஷப ராசி, அப்பாவும் ரிஷப ராசி கிடையாது, வீட்டுல அம்மாவும் ரிஷப ராசி கிடையாது, குழந்தை மட்டும் ரிஷப ராசியில இருக்கு. அப்ப அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் பலன்?
குழந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு தாய் தகப்பன் ரிஷபராசியில இல்லைனாலும் அந்த பிள்ளையோட ஜாதகம் அவர்களுக்கு நிச்சயமாக பொருந்தும்.
ம். பேசும் பேசும். ம்.
நம்ம ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தை பிள்ளைக்குன்னு எடுத்துக்கும் பொழுது ரெண்டு விஷயத்தான். ஒண்ணு உடல் நலத்தை பார்க்கணும், ரெண்டாவது எஜுகேஷனை பார்ப்பாங்க.
ம். ம்.
பெரும்பாலுமே பிள்ளைகளுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய அனுகூலத்துக்குரிய காலம் தான்.
ம். ம்.
ரிஷபராசியை வச்சுக்கிட்டு ஒரு குழந்தை அந்த வீட்டுல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவர்கள் ஒரு புது இடத்திற்கு இந்த பீரியட்ல மாறுவாங்க சார்.
ம்.
ஒரு புது இடத்துக்கு போவாங்க.
ம்.
ஒரு வேற வீட்டுக்கு போகணும்னு நினைச்சவர்களுக்கு பல நாள் கனவா இருந்தவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் வரும்.
ம்.
அதே மாதிரி பழைய வண்டி வச்சுக்கிட்டு அதை ரெனோவேட் பண்ணணும் அல்லது அந்த வண்டியை கொடுத்துட்டு வேற வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா இந்த காலகட்டம்ல அமையக்கூடியதா இருக்கும். எஜுகேஷன்ல இருக்கக்கூடிய குழந்தைங்க, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பா விரும்பிய துறையில சீட்டு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
ம். ம். ம்.
கடந்த காலத்தெல்லாம் அந்த அந்த பசங்களுக்கு ஏதாவது ஒரு எஃபோர்ட் எடுத்து கூட நடக்காம இருந்துச்சுன்னா, ஏன்னா ஏற்கனவே வாக்குஸ்தானம் கல்வி ஸ்தானத்துலதான் 2ல குரு இருந்தாரு. அதிசாரமா ஒரு 71 நாள் போகும் பட்சத்துல ரொம்ப ரேபிட் ஸ்பீடா தான் அவர் பலன்களை கொடுப்பார்.
ம். ம். ம்.
அப்ப அந்த காலகட்டங்கள்ல அவர் இருப்பா நான் போயிட்டு வரணும் பொழுது இருக்கிறத கொடுத்துட்டு போயிடுவாங்க வேகமா.
ம். ம்.
வீட்லயே அப்பா ஒரு இடத்துக்கு அவசரமா கிளம்பும்பொழுது அப்பா நான் வெளில போறோமா காலேஜ் பஸ் காசு இல்லைன்னா எந்த டக்குன்னு எடுத்துக்கிட்டான்னு எண்ணாம கொடுப்பாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு சின்ன டீனேஜ்ல இருக்கிறவங்களா இருந்தா அவங்களுடைய உடல் நலம் தெளிவடையும்.
ம்.
படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தாங்கன்னா எஜுகேஷன் வைஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த பீரியட் அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா, நம்ம அழகா முன்னாடி பேசும்போது சொன்னோம், சனி ராகு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல சத்தியமாக உத்தியோகம் கிடைக்கும், அரசு துறை உத்தியோகம் கிடைக்கும்.
ம். அரசு உத்தியோகம் கூட கிடைக்குமா? ம்.
ரெண்டாவது அழகான ஒரு வார்த்தை உங்க வாயில வந்ததுங்க, அரசியல் துறை சார்ந்து இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பெரிய அனுகூலத்தை தரும்.
ம்.
10ல சனி ராகு வந்து சொன்னா, ஏன்னா ராகுன்றது ஒரு மாய கிரகம் தான். சோ இவர்கள் பேசக்கூடிய ஒரு சின்ன வார்த்தை கூட பெரிய சென்சேஷனா மாறும்.
ம். ம். ம்.
ரிஷபராசியில ஒரு அரசியல் தலைவர் யார் இருந்தாலும் சரி, அவர்கள் கிளை செயலாளர்ல தொடங்கி முதலமைச்சர் வரைக்கும் இருந்தாலும் சரிதான், இவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால் இவர்களுக்கு ஒரு பலம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பாசிட்டிவா இருக்கும்.
புகழ். பாசிட்டிவா தான்.
ஏன்னா ராகுன்றது பிரம்மாண்டம் தானே, அவர்கள் அதுதானே எதிர்பார்க்கிறாங்க.
ம். ம். ம்.
சோ அந்த விஷயங்கள் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
ம்.
அந்த அடிப்படையில அவர்களுக்கு ஒரு பெரிய அடித்தளமும் இந்த காலகட்டங்கள்ல அமையும். அதை அவங்க சாதகமா பயன்படுத்திக்கலாம்.
நிச்சயமாங்கய்யா. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வணக்கம்.